புருஷனும் பொண்டாட்டியும் 5 மணிக்கே கோயிலுக்கு போகணும் போகணும்னு கிளம்பி போனவோ இன்னும் வீட்டுக்கு வர காணோம். மணி 8 ஆகுது. வீட்டுல ஒருத்தி வயசானவ கிடக்காளே, அவளையும் கொஞ்சம் பார்க்கணுமேன்னு நினப்பில்ல. ஊர் சுத்திட்டு அலையுதுவோ. அந்த பொட்டச்சிக்காத அறிவு இருக்கா? சீக்கிரம் நேரத்தோட வீட்டுக்கு போகணுமேனே. போய் மணி என்ன ஆகுது? இவ்வளோ நேரம் வெளியில ஊருக்காடு சுத்தணுமா? கேட்டா கோயிலுக்கு போறேன்னு பொய் வேற சொல்லிட்டு போறாவோ. என் மாவன் அதுக்கு மேல கல்யாணம் ஆனதுல இருந்து பொண்டாட்டி தாச மாதிரி பொண்டாட்டி பின்னாடியே தான் சுத்துறான். பொண்டாட்டி சொல்றதுக்கெல்லாம் தலையாடிக்கிட்டு தான் போறான். இன்னைக்கு வரட்டும், 4 கேள்வி கேட்காம விடக்கூடாது. இந்த டிவியை எவ்வளவு நேரம் தான் பார்க்க? செத்த போய் குறுக்க சாய்ப்போம். ஃபங்க்ஷனுக்கு ஜம்முன்னு கிளம்பி போயிட்டு வந்தாச்சு. எல்லாரும் ஒரே இந்த காசு மாலையை பத்தி தான் பேச்சு. மைனி கிட்ட இந்த நகையை கொடுக்கறதுக்கு மனசே இல்லை. பெசாட்டி இப்படி பண்ணா என்ன? ஃபேன்சி ஸ்டோருக்கு போயிட்டு இதே மாதிரி காசு மாலை கவரிங்ல இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு வாங்கி பாக்ஸ்ல வச்சு அதை அன்னிக்கிட்ட கொடுத்துட்டா என்ன? இந்த காசு மாலை நமக்கு சொந்தமாயிரும்ல. ஐடியா நல்லா தான் இருக்கு. பட் மாட்டுனா அவ்வளோதான். சீச்சி வேணாம் வேணாம். ஐயோ, நமக்கு ஏன் இப்படி புத்தி போகுது? ஏய் ஸ்வேதா, வர வர ஏன் இப்படி லூசுத்தனமா யோசிக்கிற? மைனியும் பாவம், அவங்க அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தானே எடுத்து கொடுத்துருப்பாங்க. நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க, கொண்டு போய் கையிலேயே கொடுத்துருவோம். இப்போ இந்த நகையை கொண்டு போய் அவங்க கையில கரெக்டாக ஒப்படைச்சாதான் நெக்ஸ்ட் டைம் ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் போய் மைனி கிட்ட நகை கேட்டுக்கலாம். அதான் கரெக்டு. முதல்ல இந்த நகையை கொண்டு போய் பத்திரமா மைனி கிட்ட கொடுத்துட்டு வந்துருவோம். மதியம் ஃபங்க்ஷன் வீட்டில் ஃபுல் கட்டு கட்டிட்டோம். நைட்டுக்கு என்ன செய்யறது? ஆ, அம்மா இடியாப்பம் செய்வேன்னு சொன்னால, போய் நம்மளும் சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு ரெண்டு வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்கள வேணா கடையில சாப்பிட்டுக்க சொல்லலாம். நல்ல வேலை ஸ்வேதா, ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. போடி போடி, அம்மா வீட்டுக்கு நடைய கட்டு. ஏம்மா நான் வந்துட்டேன். ஸ்வேதா கூப்பிடுற மாதிரிலாம் இருக்கு. உள்ள வாடி, கதவு சும்மா தான் சாத்தி வச்சிருக்கேன். என்னம்டி ஸ்வேதா, பால் காய்ச்சி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா? வீடு எப்படி இருக்கு? வீடு செம்மையா கட்டியிருக்காமா, நல்ல பெருசா இருக்கு. அப்படியா? எத்தனை சென்ட்ல கட்டியிருக்காளோ? மொத்தம் 4 சென்ட்ல கட்டியிருக்காமா. 3 பெட்ரூம் வச்சு மேல ஒரு பெட்ரூம், மொத்தம் 4 பெட்ரூம் வச்சு சூப்பரா இருக்குமா. பார்க்கவே பிரம்மாண்டமா இருந்துச்சு. நீ ஒரு நாள் பார்க்கவாமா, வீடு ரொம்ப அழகா இருக்கு. ஆ சந்தோஷம் இருக்கட்டும் டி. நான் என்னத்தை போட்டு பார்க்க போறேன், பார்த்து என்ன செய்ய போறேன்? மைனி எங்க? இந்த நகையை கொடுக்க தான் வந்தேன். மைனி மைனி பெரிய மைனி. 5 மணிக்கே மைனியும் உங்க அண்ணனும் கோயிலுக்கு போறேன்னு கிளம்பி போனா ஓட்டி இன்னும் வீடு வந்து சேரல. மணியை பாத்தியா, 8:30 மணி ஆயிட்டு. கோயிலுக்கு போறவங்களுக்கு என்ன 8 மணி வரைக்கும் கோயில்ல வேலை? அவங்க உன்னை நல்லா ஏமாத்திட்டு வேற எங்கேயோ போயிருப்பாங்க. இந்தா இந்த நகையை பத்திரமா வச்சிரு, மைனி வந்தோடனே கையில கொடுத்துரு. ஹரி ஆபீஸ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் மார்கள்லாம் வராங்க, எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போக போறோம்னு சொல்லிட்டு தாண்டி போனா உங்க அண்ணன். ஒருவேளை கோயிலுக்கு போயிட்டு எங்கேயும் வெளியில போயிருக்கலாம். பாக்கும் எப்பதான் வராங்கன்னு. நானும் 2 கேள்வி கேட்கலாம் தானே உட்காந்துருக்கேன். ஆமாம்மா கண்டிப்பா கேளுமா, 2 கேள்வி இல்லை 4 கேள்வி கேளு. இப்பவுமே நல்லா கண்டிச்சு வை. உன் மவனுக்கு பொண்டாட்டி வந்தவொடனே குளிர் காஞ்சு போயிடுச்சு.
ஆமா ஆமா, வரட்டும் அவன். விடாதம்மா, இப்பவுமே நல்லா கண்டிச்சு வை. அப்பதான் நாலு முறை எங்கேயாவது போனா சொல்லிட்டு போவாங்க, சொல்ற டைம்க்கு வருவாங்க கரெக்டா. சரி டி ஸ்வேதா, நைட்டுக்கு என்ன செஞ்ச, சாப்பிட்டியா? நான் நைட்டு ஒண்ணுமே செய்யலமா. நீ இடியாப்பம் செய்யறேன்னு சொன்னல, எனக்கும் பாப்பாவுக்கு மட்டும் வச்சுதா, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். வந்த உடனே போகணுமா? செத்து இருட்டி ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு போ, போகும்போது வாங்கிட்டு போ. ஏம்மா, இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல ஒரே இந்த காசு மாலையை பத்தி தாம்மா பேச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6 பேராச்சும் என்கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க, இது எந்த கடையில் எடுத்தீங்க, எத்தனை பவுனு, என்ன விலைன்னு. <clears throat> ஆட்டும் ஆட்டும். ஏம்மா, இதே மாதிரி ஒரு காசு மாலை எனக்கும் வாங்கித்தாயேன். ஆ நல்லா இருக்கு ஸ்வேதா காதா, எங்க சுத்தி எங்க வந்து இருக்க? உனக்கு போட வேண்டிய நகையெல்லாம் போட்டு தானே அனுப்பி விட்டேன். இப்ப காசு மாலை வேணும் அது வேணும்னு உன் புருஷன்கிட்ட தான் இனிமே கேட்கணும். போமா, நீயும் இப்படிதான் இருக்க. அம்மானு ஒரு உரிமையில வந்து கேட்டேன், அது ஒரு தப்பா? தப்பு தான் டீ, தப்பு தான். உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு போட்டேன். மறுபடியும் வந்து காசு மாலை, இது எத்தனை பவுன் இருக்குமோ? அவ்வளோ பைசாக்கு நான் இப்போ எங்கே போவேன்? உங்க அண்ணன் இப்போ என்ன ஒண்டிக்கிட்டேவா இருக்கான்? கல்யாணம் ஆகி அவன் பொண்டாட்டியோட இருக்கான். இனிமே அவன் குடும்பத்தை தான் அவன் பார்ப்பான். இப்போ அவனெல்லாம் தொந்தரவு பண்ண முடியாது. சரிம்மா, வாங்கி தர வேண்டாம் வீடு. அதனால இனிமே உன் புருஷன்கிட்ட தான் நீ கேட்கணும். இல்லைன்னா உனக்கு இருக்க நகையில ஏதாவது பிடிக்காத இந்த 2 பவுன் செயின் சொன்னல, அதையும் வேற ஏதாவது கட்டைக்கு காசு போட்டு காசு மாலை வாங்கிக்க. ம் இன்னுமா அந்த 2 பவுன் செயினை நான் கையில வச்சிட்டு இருக்கேன். எங்க அம்மா இன்னும் என்னை நம்பிட்டு தான் இருக்கா. ஐயோ, அதெல்லாம் எப்பமோ வித்தாச்சு. என்கிட்ட நகையே இல்லைன்னு எங்க அம்மைக்கு தெரிஞ்சது என்னை இப்பவுமே உரிச்சு உப்பு கண்ட போட்டுருவா. என்னடி ஸ்வேதா யோசிச்சுட்டு இருக்க? அம்மா சொல்ற ஐடியா நல்லா தானே இருக்கு. ஆ ஆ சரிம்மா. அப்படி நீ நகை எடுக்க போறேன்னா மைனிக்காரியும் உங்க அண்ணனையும் கூட்டிட்டு போ கூட. சுத்தம், நான் இப்ப நகை எடுக்கிற கண்டிஷன்லயா இருக்கேன். ஆட்டுமா ஆட்டும், கூட்டிட்டு போறேன்.
சின்ன பொண்ணு, மூவி நல்லா இருந்துச்சா? நீ நல்லா என்ஜாய் பண்ணியா?
ஆமாங்க, படம் சூப்பராக தான் இருக்கு. ஆனால் என்ன ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சு.
ஆமா சின்ன பொண்ணு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு பாத்தியா? டைம் வேற 9:15 ஆயிடுச்சு.
ஐயோ, 9:15? இப்போ அத்தைக்கிட்ட என்னங்க சொல்றது?
நம்ம படம் பார்க்க போறோம்னு சொல்லிட்டே வந்திருக்கலாம். தேவையில்லாம போய் சொல்லி இப்ப பாரு, இதுக்கு போய் வேற ஒரு பொய் சொல்லும். என்ன செய்ய போறேனோ.
என்ன ஹரி, நீங்களே இப்படி சொல்றீங்க? உங்க அம்மாவை நீங்க தான் சமாளிக்கணும். உண்மையை சொல்லிட்டு வந்தா மட்டும் உங்க அம்மா மூஞ்சி ஒரு பக்கமா திருப்பி வச்சிருப்பாங்க. எனக்கு பார்க்கவே கஷ்டமா இருக்கும். படத்துக்கு போறேன்னு சொன்னா முதல்ல விடுவாங்களா? அப்படியே விட்டாலும் மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உருன்னே வச்சிட்டு இருப்பாங்க. என்னை பார்க்குற நேரம்லாம் முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு படம் பார்க்குற இன்ட்ரெஸ்டே போயிடும். அதான் போய் சொன்னேன்.
சரி வீடு பாத்துக்கலாம்ப்பா, சில் சில். இப்ப எதுக்கு சின்ன பொண்ணு டென்ஷன் ஆயிட்டு இருக்க? வீடு நான் பாத்துக்கிறேன். சரி, ஹோட்டல் போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு போலாமா?
சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும், பட் வேணாம். உங்க அம்மா கிச்சனில் ஏதோ ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால அது வேற வேஸ்ட் ஆயிடும். அதுக்கு வேற தனியாக கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. வாங்க, நம்ம வீட்லயே போய் சாப்பிட்டுக்கலாம்.
சரி ஏறி சின்ன பொண்ணு, வீட்டுக்கே போலாம்.
ஏம்மா நாங்க வந்துட்டோம்.
என்னப்பா கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? நீங்க ரெண்டு பேரும் தான் இவ்வளோ நேரம் கோயில்ல இருந்துட்டு பூஜை பண்ணிட்டு நடையெல்லாம் சாத்திட்டு வரீங்களா?
ஏம்மா ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்களாம்மா, அப்படியே அவங்க வீட்டுக்கும் கூட்டு போயிட்டாங்க, அதான் லேட்டு.
ஹரி உண்மையை சொல்லு, என்ன பழக்கம் இது? நீ புதுசு புதுசா போய் சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமாடா சொல்லு, இந்த ஊர்ல எந்த ஃப்ரெண்டா இருக்கா உனக்கு? உங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க எல்லாருமே வெளியூர்ல தான் இருக்காங்க.
ஏம்மா வெளியூர்ல இருந்து தாம்மா வந்திருந்தாங்க, அவங்கள அப்படியே வெளியிலயும் கூட்டிட்டு போயிட்டு சுத்தி காட்டிட்டு வந்தோம்.
நல்லா இருக்கு, நடத்து நடத்து.
ஏய் ஸ்வேதா, சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசாத, உன் வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு இரு.
சரிங்க தம்பி சரிங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். அவகிட்ட ஏன்டா இப்ப கோவப்படுற? உன் மேல இருக்கிற அக்கறையில தான் கேக்குறா. மணி என்ன ஆகுது பார்த்தல? நல்ல கேளுமா. ஏன் இப்ப வந்தாங்க? ரெண்டு பேரும் விடிஞ்சதுக்கு அப்புறம் வர வேண்டியதானே?
ஸ்வேதா வாயை மூடிட்டு உன் வீட்டுக்கு போ.
எங்க அம்மா வீட்ல நான் இருக்கேன்டா, உனக்கு என்ன?
அப்ப பேசாம இரேண்டி, எதுக்கு ஊடையில ஊடையில வந்து பேசிட்டு இருக்க? நான் தான் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்ல. ஸ்கூல் பையன் மாதிரி நிக்க வச்சு கேள்வியா கேட்டு கொள்றாங்க.
ஏழு எங்க போற? அம்மா நேரம் ஆயிட்டு இருந்தேன் கேட்டேன், சாப்பிடவா?
ஒண்ணு வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
போனா போட்டுமா, நீ வாய மூடிட்டி இடியப்பம் கேட்டல எடுத்துட்டு போ, உன் மவளுக்கு கொண்டு போய் ஊட்டி விடு, பட்னியா கிடப்பா அவளும். எங்களுக்கு தெரியும். ஏன் அவன் சாப்பிடாம போறானே? ஏம்மா மருமவளை எங்க போயிட்டு வந்தீங்க, ஏன் இவ்வளவு நேரம்?
என்ன இந்த கிழவி அப்படியே நம்ம பக்கம் திரும்புது? கோவில்லையே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அத்தே.
அதான் கோயில ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சுன்னு கேட்கேன்.
அதுவாத்தே, கோயில்ல சாமியார் உங்க குறி சொன்னாங்களா? அப்போ
என்னது குறி சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க?
சொல்றேன் தே சொல்றேன். உங்க மாமியாருக்கு வயசாயிருச்சு, ஏதோ தீர முடியாத நோய் வரப்போதான் தே.
அடியாத்தே, நான் என்ன செய்வேன்? எனக்கு தீராத நோய் வரப்போதா? நான் யாருக்கும் ஒரு பாவமும் செய்யலையே.
ஆமத்தே, என்னமோ ஒரு நோய் வரப்போதான், அதுக்கு பரிகாரமும் சொன்னாங்க.
உண்மையாவா மைனி சொல்றீங்க? ஐயோ, என்ன பரிகாரம்?
ஆமா ஸ்வேதா, பின்ன என்ன நான் பொய்யா சொல்ல போறேன்? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயில 50 வாட்டி சுத்தி வரணுமா?
50 வாட்டியா? 50 வாட்டி சுத்தணுமா? இதுலயே என் முட்டி தேஞ்சு செத்து போயிருவனே. இவ உண்மையை தான் சொல்றாளா இல்ல நடிக்கிறாளா?
என்னையும் கோயில்ல அங்க பிரதட்சணை பண்ண சொன்னாங்க தே. அதுதான் பண்ணி முடிச்சுட்டு வாரேன். உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு பச்சை தண்ணி பல்ல படாம இவ்வளோ நேரம் பண்ணிட்டு வந்திருக்கேன் தே.
அப்படியே மருமவளே, ஐயோ என்னால நம்பவே முடியல. ரொம்ப நன்றிமா தாயி. மைனி உண்மையை தான் சொல்றீங்களா? என்னால நம்ப முடியலையே. சரி மருமவளே, எனக்காண்டி இவ்வளவு நேரம் கோயிலையே நின்று பரிகாரம் பண்ணிட்டு வந்திருக்க. வா இந்த சோப்பால உட்காரு, உட்காந்துட்டே பேசுமா, கால்லாம் வலிக்க போகுது.
பரவாயில்ல இருக்கட்டும் தே.
ஏன் மாமியா மேல அவ்வளவு மரியாதையோ?
அப்படியும் சொல்லிக்கலாம் ஸ்வேதா.
அட நீ வேறம்மா, அவ கிட்ட கண்ணி வந்து உட்காருமா.
இல்லைங்க தே, உக்காந்தா இடுப்பெல்லாம் வலிக்குது,
அச்சச்சோ. சரிங்க மைனி, அப்ப நில்லுங்க.
நின்னா முட்டியெல்லாம் வலிக்குது ஸ்வேதா. எங்க நிக்க முடியுது? கஷ்டப்பட்டு நின்னுக்கிட்டு இருக்கேன். காலெல்லாம் ஒரு மாதிரி டைப் அடிக்குது.
அப்ப படுங்க மைனி, போங்க.
எங்க படுக்கதை நினைச்சாதான் கவலையா இருக்கு. படுத்தா உடம்பெல்லாம் வலிக்குமே.
அச்சச்சோ, என் மருமவ எனக்காண்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காளே. எம்மாடி மருமவளே, நீ ஒன்றும் கவலைப்படாத. இரு, அத்தை போய் சூடா வெண்ணி போட்டு தரேன், நல்ல கூலி சரியாயிரும். என்ன இவளுக்கு ஒரே பாச போராட்டத்தை நடத்துறாங்க.
நம்ம எஸ்கேப் ஆயிருவோம். ஏம்மா நீ இடியாப்பத்தை கட்டித்தா, நான் கொண்டுட்டு போறேன். எம்டி நீ இங்க வச்சு சாப்பிட்டுட்டு பாப்பாக்கு மட்டும் எடுத்துட்டு போ. வேணாம் வேணாம், நீ தா, நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன். இந்த கர்மத்தெல்லாம் என்னால பார்க்க முடியல. என்ன எம்டி சொல்ற? அது ஒண்ணு இல்லம்மா, மைனி ரொம்ப கஷ்டப்படுறாவோ, அதெல்லாம் என்னால பார்க்க முடியல. நீ முதல்ல இடியாப்பத்தை வச்சு கொண்டு வா, நான் போயிட்டு வரேன். சரி டி, கிச்சனுக்கு வா.
எத்தே, நான் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன்.
ஆட்டு மருமவளே, ஏன் மவனையும் கூட்டிட்டு வா, சாப்பிடணும்ல. சாப்பிடாம அவன் பாட்டு கோவச்சிட்டு போயிட்டான்.
சரிங்க தே, நான் போய் கூப்பிட்டு வரேன்.
ஏம்மா ஏம்மா இங்க வா, காது குடு. என்னம்டி ஸ்வேதா? ஏம்மா உன் மருமவக்காரி சொல்றதெல்லாம் நம்பாத, எவ்வளவும் பொய். அட போடி கழுத, இதை சொல்றதுக்கு தான் காதை குடின்னு கேட்டியாக்கும். டிஃபனை வாங்கிட்டு கிளம்பு. இந்த அம்மா என்ன நம்ம சொல்ல சொல்ல கேட்காம நம்பாம போறா? நேத்து வந்தவள நம்புறா. பெத்த பொண்ணு நான் சொல்றேன் நம்ப மாட்டுக்கா.